Velan சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்துருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனலுக்கு கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. வேலன் மாட்டுக்கும் கல்யாண வேலையெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா பண்ணுறது, கார்த்திக்கையும் நம்ம ஆனந்திக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பார்த்தா இப்படியெல்லாம் நடக்குதுங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப வள்ளியும் வந்து அதே கல்யாண மண்டபத்தில் தான் இருக்காங்க. ஒரு பக்கம் ஆனந்திக்கு வந்து ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு, கார்த்திக்கு கல்யாணம் நடக்க போதா, நம்ம மட்டும் சம்மதம் சொல்லியிருந்தா இந்த கல்யாணமே வந்து நடந்திருக்காதுன்னு சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டணும், கார்த்தியை பார்த்து தனியாக வந்து பேசணும், பேசிட்டா எல்லா பிரச்சனையும் தீந்துரும்னு சொல்லிட்டு மண்டபத்துக்குள்ளே முக்காடை போட்டுட்டு யாரு கண்ணுக்கும் தெரியாமல் அப்படியே வந்து மறைஞ்சு மறைஞ்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. வேதநாயகியும் ரேணுகாவும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் ஆனந்தி மட்டும் கார்த்தியை பார்க்கவே கூடாது, ஆனந்தியே கார்த்தியை பார்த்து பேசிட்டா அப்புறம் அவ்வளோதான், இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாங்க, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் வந்து நடந்துடும், இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறது நான் தான், அப்படி இருக்கும்போது நான் தோத்ததாக இருக்கக்கூடாது, ரேணுகா கவனமாக இருமா அப்படின்னு சொன்னோன்னே சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு ரேணுகா சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து முக்காடு போட்டுட்டு யாரோ ஒருத்தவங்க ரேணுகாவை கடந்து போகிறாங்க. வேறு யாரும் இல்லை, ஆனந்தி தான். இப்போ தான் வந்து சொன்னாங்க வேதநாயகி. அப்படி இருக்கும்போது ஒருவேளை இது ஆனந்தியாக இருந்துச்சுன்னா என்னங்கிற மாதிரி தெரிஞ்சுட்டு அப்படியே ஷோல்டரை பிடிச்சி திருப்புறாங்க. முக்காடு வந்து அப்படியே கொஞ்சம் விலகிடுது. ஏய் நீயா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து ரூம்குள்ளே வந்து இழுத்துட்டு வராங்க. இழுத்துட்டு வந்தோடனே ஏய் ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வில்லிங்கிற விஷயம் வந்து தெரியாதுல்ல நம்ம ஆனந்திக்கு, அதனால அப்படியே கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் கார்த்தியை பார்க்கணும் பேசணும், நீ கார்த்தியை பார்க்கணுமா, இரு நானே வந்து வர சொல்கிறேன்னு சொல்லிட்டு வேதநாயகி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடிச்சுட்டு இது மாதிரி இங்கே வாங்க, உங்களுக்காக ஆனந்தி வந்து முக்காடெல்லாம் போட்டுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் சொன்னது எல்லாமே வந்து வாஸ்தவம் தான், அவள் இப்படி தான் வருவான்னு சொன்னீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஓ அவள் இங்கே வந்துட்டானா பெரிய பிரச்சனையாயிடுமேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வேதநாயகியும் வந்து வராங்க அந்த ரூம் பக்கம். ரூம்குள்ளே வந்தோடனே கார்த்திக் தானே வந்து ஃபோன் அடிப்பேன்னு பார்த்தா இவங்களுக்கு வந்து ஃபோன் அடிக்கிற, என் அண்ணன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன், அது கொஞ்சம் கூட உனக்கு புரியலையான்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் ரேணுகா வந்து பேசும்போது ஆனந்தி தேவையில்லாமல் இந்த மண்டபத்தில் பிரச்சனை பண்ணாமல் இங்கேருந்து போயிடு, இல்லைன்னு வச்சுக்கியேன் நான் என்ன செய்வேன்னு நினைக்க தெரியாதுன்னொன்னே அவங்க வந்து அடம் பிடிக்கிறாங்க. நம்ம ஆனந்தி, நான் என் கார்த்தியை பார்த்து பேச தான் செய்வேன், இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கிறது நான், நீ வந்து கார்த்தியை பார்த்து பேசி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினைக்கிறியா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி ஆனந்தியை வந்து அடித்து இந்த மண்டபத்திலே இருக்க மாட்டேன்னு சொல்லி இங்கேருந்து போ போங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப அந்த வழியாக தான் நம்ம வள்ளியும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அதிரடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அந்த ரூமை கடக்கும்போது ஆனந்தியோட வாய்ஸு இல்லை அவள் அடி வாங்குற மாதிரி கேட்குதுன்னு சொல்லி ரூம் கதவை வந்து சாத்தலை டக்குன்னு திறந்தோன்னே அவங்க ஆனந்தி அடிக்கும்போது அத்தைங்கிற மாதிரி கத்துறாங்க. அந்த இடத்துல உடனே அடிக்கிறத நிப்பாட்டிடுறாங்க. ஆனந்தி வந்து அப்படியே வள்ளிக்கு பின்னாடி வந்து நிற்கிறாங்க. உடனே ரேணுகாவும் செமையாக வந்து முறைக்கிறாங்க. ஓ ரெண்டு பேரும் வந்து இப்படியெல்லாம் வந்து இறங்க ஆரம்பிச்சிட்டிங்களா, இவ கார்த்தியை பார்த்தா என்ன பார்க்கலன்னா என்ன, ரேணுகா உனக்கு தான் உன் அண்ணன் மேலே நம்பிக்கை இருக்குல்ல, நீ ஏன் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? ஆமாம், முதல்ல என் வாழ்க்கையை வந்து தலைகீழாக புரட்டி போட்டது வள்ளி, நீ இப்போ என்றானா என் அண்ணன் வாழ்க்கையும் இது மாதிரி நல்லபடியாக நான் நடக்கிறத கெடுக்கணும்னு நினைக்கிறியாங்கிற மாதிரி கேட்டோன்னே, யார் வாழ்க்கையும் யாரையும் வந்து மாற்ற முடியாது, நடக்கிறது தான் நடக்கும், சரியா? தேவையில்லாமல் ஆனந்திக்கிட்ட பிரச்சனை பண்ணாத அப்படின்னு சொல்லும்போது ரேணுகாவால் சமாளிக்க முடியல. ஏன்னா வள்ளி வந்து மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வேதநாயகி வந்து நீ இதில் சம்மந்தப்படுத்தாத, உனக்கு தேவையில்லாத வேலையில் நீயா உன்னை கொண்டு வந்துக்காத, அப்புறம் பிரச்சனை உனக்கு தான். அத்தை, நீங்கள் யாரை மிரட்டுறீங்கன்னு தெரிஞ்சு தான் பேசுகிறீங்களா? நான் ரத்தனவேல் பாண்டியனோட பொண்ணு, என் அப்பாவுக்கு இருக்கிற கோவம் எனக்கு இருக்காதா? தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, அதுக்கப்புறம் சரி வராதுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம வள்ளி. இதை கேட்டோன்னே நீ யாரை எதிர்த்து பேசுகிறேன்னு தெரியுமா? நல்லாவே தெரியும், இந்த விஷயத்துக்குள்ளே நீங்கள் வராதீங்கன்னு சொல்லி வள்ளி ஆனந்தி கையை பிடிச்சிட்டு அப்படியே வெளியில் வந்து கூட்டிகிட்டு வராங்க. கார்த்தி ரூமுக்கு வந்து போ, நீ பேசு, நான் உனக்கு துணையாக இருக்கேன், நீ மட்டும் வராமல் இருந்திருந்தா என் வாழ்க்கை என்ன ஆகும்னு எனக்கே தெரியாமல் போயிருக்கும், பரவாயில்ல, நேரத்தை வந்து விரயம் ஆக்காத, நீ மாட்டுக்கும் போ, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. வள்ளிக்கிட்ட தோற்று போயிட்டேனேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. வேதநாயகி கதவை சாத்தியிருக்கலாம்ல, சாத்தாமல் இருந்திருந்ததுனால தான் அவள் உள்ளே வந்து இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு போகிறா, இதெல்லாம் எனக்கு தேவையாங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நான் என்ன நினச்சேன், வள்ளி இங்கே வருவா நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்க. அவன் மாட்டுக்கு என் அண்ணனை பார்த்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட்டா என்ன பண்ணுறது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேதநாயகி யோசிக்கிறாங்க.